அன்பர்களுக்கு வணக்கம். நான் Kondranki Dhanasekar பேசுகிறேன். இன்று நாம் மேச ராசிக்காரர்களை பற்றி பொதுவான பலன்களை தெரிந்துக்கலாம். இந்த மேச ராசிக்கு உண்டான குணநலன்கள் என்ன, இவர்களுக்கு சாதகமாக உள்ள கோள்கள் என்ன, இவர்களுக்கு யார் யோகர்கள், யார் அசுபர்கள் எல்லாமே இன்று பார்க்கலாம். மேச ராசிக்காரர்கள் பொதுவாகவே உதவும் மனம் படைத்தவர்கள். எந்த விஷயம் எடுத்தாலும் அதில் முன்னாடி போய் நின்று அதை சாதித்து காட்டக்கூடியவர்கள் மேசராசிக்காரர்கள். இவர்களுக்கு அதுதான் பலமும் அதுதான் பலவீனமும், இரண்டுமே அதுதான். ஏனென்றால் இங்கே இந்த ராசிக்கு சனி கோள் அவ்வளவு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்காது. ஏனென்றால் இந்த பிரச்சனையை இவர்களுக்கு கிளப்புவதே சனி தான். அதனால் இவர்களுக்கு என்ன அப்படின்னா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இவர்கள் தான் வீட்டுக்குள் அடங்கி இருக்க மாட்டாங்க. முதல் ஆளாக போய் முதல்ல இவங்க தான் போய் நிற்பாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளாக போய் நின்று அதை ஒரு தைரியமாக நின்று உதவி செய்கிறது, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது, இது எல்லாமே அந்த மேஷராசிக்காரர்கள் தான். அதே மாதிரி உதவி அப்படின்னா முதல் கரம் நீட்டுறதும் இந்த மேஷராசிக்காரர்கள் தான். இப்படி மேஷராசிக்காரர்கள் அளவு கடந்த அந்த உதவி, தன்னலம் இவர்களுக்கு கொஞ்சம் இருக்காது. கொஞ்சம் பொதுவாகவே எல்லாத்தையும் யோசனை செய்வாங்க. அரசாங்க விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபட நினைப்பாங்க. இவர்களுக்கு யார் யோகர்கள் அப்படின்னா சூரியன், குரு, சந்திரன், இந்த மூன்றுமே யோகர்கள். இவர்களுடைய நடப்பு தசா புத்தி இதுகளெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் வாழ்க்கையில். ஆனால் அதே உங்களுக்கு சனி திசை, ராகு திசை, கேது திசை, இந்த திசைகள்லாம் நடக்கும் பொழுது உங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய நன்மைகள் ஏற்படாது. இந்த மேசராசிக்காரர்களுடைய ஒரே ஒரு ஒரு இயல்பு, ஒரு விஷயம், ஒரு அவங்க உள்ள அவங்க ஒரு விஷயத்தை உட்கரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதை கடைசி வரைக்கும் வைத்து காப்பாற்றணும்னு நினைப்பாங்க. தன்னுடைய உள்ள நம்பிக்கை, தன் மேல் உள்ள நம்பிக்கையை அவர்கள் எப்பொழுதும் மற்றவர்களுக்காக விட்டு கொடுக்க மாட்டார்கள். தன்னம்பிக்கையாகவே வாழுபவர்கள். இவர்களுக்கு மனைவி ஸ்தானம் எப்பொழுதுமே பலமாகவே தான் இருக்கும். இவர்கள் மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரையும் இவர்களுடைய டாமினேட் தான் அதிகமாக இருக்கும் வாழ்க்கை துணைவர் மேலே. வெளியே எல்லா பக்கமும் இவரோட டாமினேட் தான் இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே மட்டும் டாமினேட்டிங் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதாவது அவர்களுடைய அந்த ஆக்கிரமிப்பு.
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இவங்க எப்பொழுதுமே கையாளுவாங்க. சில நேரங்களில் அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம் வந்துடும். மேக்சிமம் இவர்கள் எல்லாருமே ஒரு நல்ல பொசிஷனில் இருப்பாங்க. ஒரு போலீஸ், இராணுவம், செக்யூரிட்டி இந்த மாதிரி விஷயங்களில் அதிகமான ஒரு ஈடுபாடு இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட இலாக்காக்கள் இதுக்குள்ளேயெல்லாம் வந்து அவங்க போகிறதுக்கு நிறையாவே விரும்புவாங்க. இவர்களுக்கு எப்பொழுதுமே வந்து ஒரு கூட்டத்தை கண்டால் இவர்களுக்கு ரொம்ப ஒரு ஆர்வம் வந்துடும். அந்த இடத்துல இறங்கி இவர்கள் வந்து ஒரு தனி ஒருவனாக காட்டிக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனால் அதுவே அவர்களுக்கு பிரச்சனை பண்ணிடும் அப்படிங்கிறது தெரியாது. இப்படிப்பட்ட இந்த மேசராசிக்காரர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து சில நேரங்களில் ரொம்ப பொறுமை இழந்து உட்கார்ந்துருவாங்க. இவர்கள் ஏன் அந்த பொறுமை இழக்க வைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா, சனி கோளானது இங்கே ஒரு நல்ல விஷயத்தை பண்ணாது. இவர்கள் பாதிக்கப்படுவது சனி உடைய ஆதிபத்தியத்திற்குள் வரும் பொழுது மட்டுமே. ஏனென்றால் இந்த மேச ராசியில வந்து மேச லக்னமாக இருந்தாலும் மேச ராசியாக இருந்தாலும் சனி கோளானது இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. அதே போல ராகு கேது இவர்களும் நன்மை செய்ய மாட்டார்கள். அப்போ இவர்களுடைய இந்த ராசிக்காரர்கள் எப்படா கிடைப்பாங்கன்னு தான் இந்த மூணு கோளும் உட்கார்ந்துருக்கும். அதாவது நான் சொல்கிற சனி கோளும் ராகு கேது என்கிற இரண்டு நிழல் கோள்களும் உட்கார்ந்துருக்கும். இவர்களை தானாக வழியே போய் மாட்டிக்குவாங்க. நான் சொல்ல விரும்புவது என்னன்னா, மிகுந்த முன்னெச்சரிக்கையோடும் மிகுந்த கவனத்தோடும் இந்த விஷயத்தை அணுகணும். ஏதாவது பொதுவான ஒரு விஷயத்தை அணுகும் பொழுது ரொம்ப முன்யோசனையோடு அணுகணும். நீங்கள் ஒரு நடிகர்கள் இப்போ செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் மாதிரி எல்லாம் வந்து பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதை நீங்கள் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது பெரிய ஆபத்துகளை தான் வரும். பழி, வன்மம் இது எல்லாத்தையுமே வந்து வைத்திருப்பவர்கள் தான் இந்த மேஷராசிக்காரர்கள். இவர்களுக்கு எப்பொழுதுமே வந்து சூரியனுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால இவர்களுடைய அந்த எந்த பிரச்சனையானாலும் அதை தப்பிச்சு வெளியே வந்துடுவாங்க. இவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை காட்டக்கூடிய இடத்துல தான் சூரியனுடைய அமைப்பு இருக்கிறதுனால இந்த சூரியனுடைய அந்த ஆதிபத்தியம் இவர்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். எந்த இடத்துல இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி வெளியே வரக்கூடிய திறமை இந்த மேசராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே இருக்குது. சனி முதலானவர்கள் நான் சொன்ன பார்த்தீங்களா, இவர்களுடைய பீரியடில், அதாவது அட்டமத்து சனி, ஏழரை சனி, இந்த பீரியடில் ரொம்ப கவனமாக இருந்து நீங்கள் உங்களுடைய காலத்தை வந்து சரியாக கொண்டு செல்லணும்.
இவர்களுடைய ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, ரொம்ப இன்பமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இன்பமாகவே இருக்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் மேசராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஏனென்றால் மனம் முழுவதும் வந்து ஒரு போட்டி, ஒரு விதமான ஒரு ஒரு அதீத ஆர்வம், வன்மம், பழி, ஒரு மனோபாவமே இவர்களுக்கு இப்படித்தான் இருக்கும். அதனால் முழுசாக ஒரு விஷயத்தை அனுபவிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களை தேடி எல்லாமே கிடைக்கும், ஆனால் எதையுமே அனுபவிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் அந்த மேசராசிக்காரர்கள் இருப்பார்கள். இவர்களுக்குள்ள ஒரே ஒரு விஷயம், இது மைனஸ் அப்படிங்கிறது இது ஒன்று தான். இந்த விஷயத்தை வந்து அவர்கள் வந்து தன்னிலை அறிந்து அவர்கள் மாற்றிக்கொண்டால் இந்த மேசராசிக்காரர்கள் வந்து ரொம்ப நல்லபடியாக அவர்கள் வந்து வாழ்க்கை இருக்கும். மேச ராசியானாலும் மேச லக்னமானாலும் நான் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சில பேர் லக்னத்திற்கும் கேட்பாங்க. அதனால் ஏன்னா இருவருக்கும் இருவருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, லக்னம்னா சூரிய அமைப்பு, ராசி அப்படிங்கிறது சந்திர அமைப்பு. அப்போது இவர்களுக்கு வந்து சந்திரனும் நல்ல விஷயத்தை கொடுப்பார். இவர் தன்னுடைய தாய் மேலே அளவு கடந்த ஒரு அன்பை வைத்திருப்பார். தொழில் மேலே வந்து பக்தி அதிகமாக இருக்கும். ஆனால் அங்கே தான் ரொம்ப தொல்லைகளை இவங்க அனுபவிப்பாங்க. எப்படா விட்டுட்டு வந்தால் போதும்னு தான் நினைக்கக்கூடியவங்க தான் அந்த தொழில் அந்த ஸ்தாபனத்திலேருந்து விட்டுட்டு வந்தால் போதும்னு நினைக்கிற கூடிய ஒரு மனப்பான்மையிலேயே இருப்பாங்க. இவர்கள் வெளி விஷயங்களில் அதிகமாக ஆர்வம் இவர்களுக்கு இருக்கும். எப்பொழுதுமே இவர்களுக்கு வந்து வெளி விஷயத்தில் தான் அதிகமான ஆர்வம் இருக்கும். ஏனென்றால் இவர்களுக்கு வந்து இயற்கையாகவே கோப குணம் அதிகமாக இருக்கும். இந்த ரௌத்ரம் இவர்கள் கூடயே பிறந்தது. அதனால் இவர்களுக்கு இந்த ரௌத்ரத்தோடவே இவங்க வாழ்ந்து பழகிட்டதுனால அந்த ரௌத்ரத்தை வந்து முடிந்த அளவு கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்வது நலம். மேசராசிக்காரர்கள் எப்பொழுதும் பொறுமையாக இருந்து வாழ்க்கையை நடத்த வாழ்க்கை சிறக்கும். மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மையிலேயே வாழ்பவர்கள். நன்றி, நமசிவாயம்.